உங்ககிட்ட இருக்கிறத கொடுங்க, நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு. ஓட்ட உடசல், வெந்தது வேகாது, 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாது, எலி கூட சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாதெல்லாம் தூக்கி வச்சுக்கோங்கன்னு கொடுக்கக்கூடாது. உங்ககிட்ட இருக்கிறதுல பெஸ்ட்டு தூக்கி கொடுக்கணும், வச்சுக்கோங்கன்னு. முடியுமா? அதுக்கு தைரியம் இருக்கா? எனக்கே இல்லையே, நானே இப்போதானே வாங்கினேன் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. நீங்கள் கொடுத்து பாருங்க, அதில் இருக்கிற இன்பமே தனி. நினச்சி பார்க்க முடியாத மேஜிக்லாம் நடக்கும் நீங்கள் கொடுத்து கொடுத்து வாழ ஆரம்பிச்சிங்கன்னா. நான் கொண்டு வந்து paramporul foundation கொடுங்க நான் சொல்கிறேன். நான் எங்கே கொடுக்க சொல்கிறேன்? உங்களுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ கொடுங்க. பஸ்ஸில் பார்க்குறீங்களா கொடுங்க, ரோட்டில் பார்க்குறீங்களா கொடுங்க, வீடு கூட்டுறாங்களா கொடுங்க, ரோடு கூட்டுறாங்களா கொடுங்க. எல்லாத்துக்கும் தேவை இருக்குது, கொடுக்கறதுக்கு தான் ஆள் இல்லை. தேவை இருக்குன்னு தெரியுது, பொருள் இருக்குன்னு தெரியுது, கொடுக்குற ஆளா ஏன் நீங்கள் இருக்கக்கூடாது? இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இப்படி உங்கள் பிள்ளைய வளர்த்தீங்கன்னா தப்பான ஆளா போவானா? நீங்கள் சொல்லுங்க. வேற எதை சொல்லி கொடுத்தாலும் தப்பான ஆளா போவானா மாட்டானா? எவனிடம் அதிகளவு தர்ம சிந்தனை இருக்கிறதோ அவன் எதிர்காலத்தை அந்த தர்மமே பார்த்துக்கொள்ளும். இன்னைக்கு நான் சொல்றேன், அவன் தப்பா போக வாய்ப்பே இல்லை. என்ன சேட்டை பண்ணாலும், என்ன திமிரு பண்ணாலும், எவ்வளோ போதை பொருள் யூஸ் பண்ணாலும் இறைவன் வழி நடத்தி கொண்டு வந்துருவார். எழுதி தரேன், கொடுக்கறதுக்கு மட்டும் அவனுக்கு சொல்லிக் கொடுங்க. இதை விட உயர்ந்த கட்ட உபதேசம் பிரபஞ்சத்திலேயே கிடையாது. சொல்லிக் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? வேற வழி இல்லை உங்களுக்கு. உங்க பிள்ளைங்க நல்ல பாதையில போகணும்னு நினைச்சீங்கன்னா தர்மம் செய்ய கற்றுக் கொடுங்கள். உங்களை பார்த்து தான் உங்க புள்ள வளர. நீங்களே ஒன்னையும் கொடுக்க மாட்டீங்க, எப்படி உங்க புள்ள உங்களை பார்த்து கொடுப்பான்? கொடுத்தா தீந்துரும்னு நினைக்கிறீங்க. உங்க புள்ள உங்களை தான் பார்த்து வளர்றான். எப்படி அவனுக்கு மட்டும் கொடுக்கணுன்ற எண்ணம் வரும்? வருமா? வருமா? என்னங்க இப்படி பாக்குறீங்க? வருமாங்க? எப்படிங்க வரும்? அவன் என்ன நினைச்சுப்பானா, அவங்களுக்கு வயது ஜாஸ்தி, அனுபவம் ஜாஸ்தி, அவங்களே இப்படி இருக்காங்கன்னா ஓ நம்மளும் இனிமேல் இப்படி தான் இருக்கணும் போலன்னு நினைச்சு வாழ்ந்து பாவம். உங்க குழந்தைங்களை கெடுக்கிறது வேற யாரும் இல்லை, நீங்க தான். வேற ஆப்ஷனே இல்லை. எப்போ உங்க பிள்ளைங்களுக்கு குடு அப்படின்ற பக்குவத்தை சொல்லி கொடுக்குறீங்களோ, முதல்ல சொல்லி கொடுக்கறல, கொடுக்கறது மட்டும் சொல்றது மட்டும், நீங்க அப்படி வாழணும், அப்பதான் அவன் கொடுப்பான். இல்லைன்னா கொடுக்க மாட்டான். எப்படி கொடுப்பான்? கொடுத்தா நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை அவனுக்குள்ள விதையணும், விதைக்கணும். எப்படி வரும்? நீங்க கொடுத்தீங்கன்னா தான் விதைக்கப்படும், இல்லைன்னா விதைக்கப்படாது. எல்லா புக்லையும் அதான் எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கான்? வளைச்சு வளைச்சு, சுருட்டி சுருட்டி, நெளிச்சு நெளிச்சு, கீழே ஒரு கோடு, மேலே ஒரு கோடு, சைடில் ஒரு கோடு போட்டு போட்டு என்ன சொல்லியிருக்கானுங்க? குடு, இதைத்தான் போட்டிருக்கு. வேற ஒன்றும் இல்லை. நீங்க எந்த புக்கை வேணாலும் எடுத்து பாருங்க, எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, என்ன சொல்லுது? குடு.